ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதத்தின் அபிஜித் நட்சத்திரம். நிறைய பேருக்கு அபிஜித் முகூர்த்த நேரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். தினம் தினம் சூரிய உதயத்திற்கு அப்புறம் ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய நேரத்தை நம்ம அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்வோம். இந்த நேரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது வெற்றியை கொடுக்கும். அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். கிருஷ்ணரால் மறைக்கப்பட்ட நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றி உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இது மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே தோன்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நட்சத்திரம். இது வரப்போகிற நாள் பார்த்தீங்கன்னா இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. வியாழக்கிழமையன்று காலை ஒன்பது மணி ஒரு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்கும். சரியாக இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த நேரத்தில் கடவுள்கிட்ட எப்படி பிரார்த்தனை வச்சா நம்முடைய வரங்களை சுலபமாக பெறலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடுவோம். இந்த அபிஜித் நட்சத்திர டைமிங் நான் சொல்லிட்டேன், டேட்டும் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அக்டோபர் பத்து இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி ஒரு நிமிடங்கள், ஒன்பது ஒன்றிலிருந்து ஒன்பது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. இந்த இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கணும். இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு சொந்தமான கடவுள்னு பார்த்தா கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது அமோக வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் இந்த நட்சத்திரத்தில் ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் இப்படி எதுவுமே பார்க்க தேவையில்லை. அபிஜித் நட்சத்திரம் இருக்குது அப்படின்னால அந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம். ரொம்பவே அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நம்ம தவறவிடக்கூடாது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் பூஜை அறையில் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி மனதார உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வேண்டிக்கோங்க. அவரவருக்கு என்னென்ன விஷயங்களில் என்னென்ன முயற்சிகளில் வெற்றி பார்க்கணுமோ அதை பற்றி நீங்கள் பிரார்த்தனையை வைக்கலாம். கிருஷ்ணரோட படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்லை நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் இறைவன் உங்களுடைய புண்ணிய சக்திக்கு தகுந்தா போல் பலனை நிச்சயமாக கொடுப்பாங்க. இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை யாரும் தவற விடாதீங்க.
நம்முடைய நலனுக்காக இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நட்சத்திரத்தை பூமியில் இருக்கும் மனுஷங்க எங்கே தவறாக பயன்படுத்துகிறாங்களோங்கிறதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை மட்டும் தன்னுடைய மயிலிறகல் மறைத்து வைத்தார்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட அதிசயத்தக்க நட்சத்திரத்தை நம்ம எந்த காரணத்துக்கொண்டும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தணும். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நல்லது மட்டுமே நினைத்து பிரார்த்தனை செய்யணும். அடுத்தவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் தீங்கு நினைக்க கூடாது. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு சரியான இடத்துல பலமாக இருந்தால் அவங்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்களும் எந்தவித தடையும் இல்லாமல் நடக்கும். ஜோதிட ரீதியாகவே இது சொல்வாங்க. இப்படிப்பட்ட குருவின் பலத்தை நம்ம பெற்றோம் அப்படின்னாக்கா நம்மை பிடித்து ஆட்டக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் படிப்படியாக விலகும். நம்மை பிடித்து ஆட்டக்கூடிய தரித்திரம், கஷ்டம், திருமண தடை இப்படி அனைத்துமே விலகும். கண்டிப்பாக நம் வியாழக்கிழமை தோறும் இந்த ஒரு வழிபாடு செய்யறதுனால நமக்கு ராஜயோகம் நம் வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை தான் செய்யணும். வியாழக்கிழமை அன்று சூரிய உதயம் ஆன பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் சூரிய உதயம் ஆன உடனே இதை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு ஸ்பூன் பசும்பாலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு குங்கும பூவாக போட்டு கலந்துக்கோங்க. அதை உங்களுடைய கையில் வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அல்லது பதினோரு முறை சொல்லணும். ஓம் காத்யாயனி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிமே குருதே நமக. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். இதை வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை அல்லது பதினோரு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பாலை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் உள்ள அரச மரத்தடியில் இந்த பாலை ஊற்றணும். அரச மரத்தை ஒரு அஞ்சு முறை வலம் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதார வேண்டிக்கோங்க. இப்படி தொடர்ச்சியாக ஐந்து வார வியாழக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது குருபலம் அதிகரிக்கும். குருபலம் அதிகரிக்கிறதுனால தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்கும், யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கடன் வந்து படிப்படியாக குறைய தொடங்கும், வருமானம் பெருகும். வியாழக்கிழமை தோறும் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கோ அல்லது குருக்களுக்கோ இல்லை உங்களுடைய குருமார்களுக்கோ உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யறதுனாலையும் குருவின் அருவ அருளை வந்து பரிபூரணமாக பெறலாம். குரு பகவானின் அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. அதுவும் அந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய வியாழக்கிழமையில செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களை தேடி வரும். இன்னும் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் போயிட்டு அரச மரத்தடியில் ஒரு தீபம் ஏற்றி இந்த வழிபாடை செய்யும் பொழுது இன்னும் கூடுதலான பலன்கள் உங்களை தேடி வரும்.
ஒரு சிலர் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு போகணும் அப்படின்னு அயராது உழைப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கற்கள் வந்து முட்டுக்கட்டையாக நிற்கும். அதிலிருந்து விடுபட பெரிய போராட்டமே நடத்துவாங்க. அந்த போராட்டத்தின் ஒரு அங்கமாக இந்த வழிபாட்டையும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும். அந்த திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் குபேரன். குபேரருக்கு சொந்தமான இருக்கும் வியாழக்கிழமையில மாலை நேரத்தில் இந்த வழிபாடை செய்யுங்க. வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் குபேர நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களை தேடி வரும். பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் பெருமாளுக்கு பிடித்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த மூன்று பொருட்களையும் வச்சிடணும். கொஞ்சம் இடித்து வச்சாலும் தவறில்லை. அதில் இருக்கக்கூடிய வாசம் இன்னும் அதிகமாக வெளிவரும். பச்சை நிறங்கிறது குபேரருக்கு உரியது. இப்படி வாசம் நிறைந்த பணம் வசியம் நிறைந்த இந்த முடிச்சை தயார் செய்து பெருமாள் பாதத்தில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் அதை வச்சுக்கிட்டு வேண்டுதல் வைக்கணும். உங்களுக்கு என்ன பண கஷ்டம் இருக்குதோ அந்த பண கஷ்டத்திலிருந்து விடுபட பிரார்த்தனை வைங்க. இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வருமானம் பெருகுவதற்கு, வியாபாரம் சிறப்பாக இருக்கிறதுக்கு, இப்படி என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல்கள் ம வேண்டுதல்களை நீங்கள் வைக்கலாம். மனதார அந்த வேண்டுதலை வச்சுட்டு அந்த முடிச்சை கொண்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் இல்லைன்னா வியாபாரம் செய்யும் கல்லாப்பட்டியிலையும் நீங்கள் வச்சுக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இது போல் பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், தவறில்லை. நீங்கள் பரிகாரத்தை எந்த இடத்துல செஞ்சாலும் அந்த பச்சை நிற பண வசியம் முடித்த அந்த துணியை வியாழக்கிழமை குபேர நேரத்தில் பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை விலகும். இப்போது அபிஜித் நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை அன்று வருகிறது. அந்த காலையில் ஒம்பது ஒன்றுலேருந்து ஒம்பது இருபத்தைந்துக்குள்ளே கூட நீங்கள் இந்த துணியை, பச்சை நிற துணியில் இந்த பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் உங்கள் வழிபாடோடு சேர்த்து இதையும் நீங்கள் மனதார வேண்டிட்டு வச்சுக்கலாம். அந்த குபேரரோட நேரம் வரும் இல்லையா, குபேர காலம்னு சாயந்தரம், அந்த நேரத்தில் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து இதை கொண்டுட்டு போய் உங்கள் பீரோவில் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா கல்லா போட்டியில் கூட நீங்கள் வைக்கலாம். அதாவது மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் அதை கூட நீங்கள் அந்த நேரத்தில் செய்யலாம். இன்னும் கூடுதலான பலன் வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்தது தான் இந்த பரிகாரம். இந்த பொருட்கள் எல்லாம் எப்போ மாற்றுறதுங்கிற ஒரு சந்தேகம் வரும். அதோட வாசம் இருக்கிற வரைக்கும் அது பீரோவில் இருக்கட்டும். வாசம் நீங்கினதும் நீங்கள் அந்த பழைய பொருளெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துலையோ அல்லது ஓர தண்ணீரையோ விட்டுட்டு அதே போல் வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் அந்த முடிச்ச பீரோவில் வைக்கலாம். இப்படி வைக்கும்பொழுது உங்கள் வீட்டில் தரித்திரம் அண்டாமல் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிலையாக தங்கும். கையில் பணம் இல்லைங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட மாட்டோம். பெருமாளின் அருளால் அனைவருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அபிஜித் நேரத்தில் சொல்லக்கூடிய அபிஜித் ஸ்துதியையும் அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தையும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு அக்டோபர் இரண்டை தவற விடாதீங்க. அனைத்து நல்லதுகளும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு நாள், தவற.